இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் எழுதின நற்செய்தி நூலின் 4ஆம் அதிகாரத்தின் வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த 4ஆம் அதிகாரத்திலே 2 முக்கியமான சம்பவங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது 1ஆம் வசனத்திலிருந்து 42ஆம் வசனம் வரைக்கும் கிணற்றின் அருகே சமாரிய பெண்ணோடு இயேசு கிறிஸ்து உரையாடி அவர்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பதை குறித்து கூறுகின்றார். ரெண்டாவது 43ஆம் வசனத்திலிருந்து 54 வரைக்கும் அரசு அதிகாரியினுடைய மகனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்துவின் பணி பல்வேறு வித தடைகளையும் தாண்டி சென்று அவர்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வரக்கூடியதாக அமைகின்றது. சமாரியர்கள் பொதுவாக யூதர்களின் வரலாற்று எதிரிகளாய் எண்ணப்பட்டவர்கள். பெண்கள் ஒழுக்க ரீதியாக புறக்கணிக்கப்பட்டவர்கள். இப்படி தூரமான ஒரு மக்கள் கூட்டத்துக்கு இயேசு கிறிஸ்து நற்செய்தியை கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் நற்செய்தியை பெற்றிராத, தூரத்தில் சுவிசேஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று எண்ணப்படுகின்ற மக்களுக்கும் நற்செய்தியாம் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க அழைக்கப்பட்டோம் என்பதை இதிலிருந்து நாம் கண்டுகொள்கின்றோம். இயேசு கிறிஸ்து வேண்டுமென்றே சமாரியா வழியாக பயணம் செய்கின்றார். யாக்கோபினுடைய கிணற்றருகே தாம் அறியாத ஒரு பெண்ணுடன் அவர் உரையாடி இயேசு கிறிஸ்துவாகிய ஜீவ தண்ணீரை அவளுக்கு கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாகின்றார். தான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அவள் தன்னுடைய கிராம மக்களோடு பகிர்ந்து கொண்டபடியினாலே அந்த கிராமமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதை நாம் காண முடிகின்றது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொண்டவற்றை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு நற்செய்தியாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அநேகரை ஆதாயப்படுத்த வேண்டும் என்பதையும் மறந்து போக வேண்டாம். 4ஆம் அதிகாரத்தின் 10வது வசனத்திலே இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். ஜீவ தண்ணீர் என்பது இரட்சிப்பையும் நித்திய வாழ்வையும் குறிப்பிடுகின்றது. ஆகவே நித்திய வாழ்வை அளிப்பதையும் உங்களுக்கு விடுதலையை மீட்பை அளிப்பதையும் இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் அவரிடம் நீ கேட்டிருந்தால் அவற்றை தந்திருப்பார் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இந்த வசனத்தை 7ஆம் அதிகாரம் 37, 38ஆம் வசனங்களோடு ஒப்பிட்டு ஆவியானவருடைய ஞானஸ்நானத்தை குறித்தும் ஆவியானவர் நமக்குள்ளாய் வாசம் பண்ணுவதை குறித்தும் அறிந்து கொள்ளலாம். அப்படி என்றால் நாம் இந்த நித்திய ஜீவ தண்ணீராகி இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகரை பெற்றிருக்கிறோமா என்பதை நாம் சோதித்து அறிய அழைக்கப்பட்டோம். 13ஆம் வசனத்திலே இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது.
நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். தண்ணீர் என்பது மனிதனுக்கு அத்தியாவசியமான தேவையான ஒன்று. மனிதன் 70% மேல் தண்ணீரினாலேயே உருவாக்கப்பட்டான். ஆகவே தண்ணீர் இல்லை என்றால் அவன் சீக்கிரமாக மரித்து போவான் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே ஜீவ தண்ணீராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகத்திலே தண்ணீர் இல்லை என்றால் ஜீவன் இல்லை. மறு உலகத்திலே இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் நித்திய ஜீவன் இல்லை என்பதையே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இயேசு கிறிஸ்துவாகிய நித்திய ஜீவனை கொடுக்கின்ற ஆண்டவரை உண்மையாய் நாம் அறிந்து பின்பற்ற அழைக்கப்பட்டோம். 23வது வசனத்திலே, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாகும்படி பிதாவானவர் விரும்புகின்றார். ஆண்டவராகிய கர்த்தரை வெளிப்பிரகாரமாய் சடங்காச்சாரமாய் வெறும் செயல்பாட்டில் அல்ல, உண்மையான உள் மனதோடு முழுமையான உணர்வோடு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஏதோ எல்லாரும் தொழுது கொள்கிறார்கள் அல்லது எனக்கு இது வேண்டும் அதற்காக தொழுது கொள்கிறேன் என்பது அல்ல. முழுமையான மனநிலைமையோடு கர்த்தரை தொழுது கொள்ளும்போது ஆண்டவர் நமக்கு நன்மைகளை கொடுக்கவும் நம்மோடு தங்கியிருக்கவும் அவர் போதுமானவராக இருக்கின்றார் என்பதை கற்றுக்கொள்கின்றோம். அப்படிப்பட்டவர்களையே ஆண்டவராகிய பிதாவானவர் விரும்புகின்றார். 24வது வசனத்திலே, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். திரும்பவும் இந்த சத்தியம் நமக்காக இரண்டாவது முறையாய் வலியுறுத்தப்படுகின்றது. ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஏனென்றால் உண்மை சத்தியம், இயேசு கிறிஸ்துவே சத்தியமாயிருக்கின்றார். ஆனபடியினாலே உண்மை சத்தியம் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாய் கர்த்தர் ஆவியாயிருக்கின்றார். நம்முடைய கண்களுக்கு புலப்படாதவர், உணர்வு பூர்வமானவர். ஆகவே முழுமையான உணர்வோடு கர்த்தரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். உணர்வு இல்லாத எந்திரங்களைப் போல ஏதோ கடமைக்கு சுவிட்சு போட்டால் தன்னுடைய பணியை செய்கின்றதைப் போல அல்லாதபடி முழுமையான உள் உணர்வுகளோடு கூட கர்த்தரை எந்த நேரமும் நாம் தொழுது கொள்ள அழைக்கப்பட்டோம். 26வது வசனத்திலே, உன்னுடனே பேசுகிற நானே அவர், அதாவது மேசியாவாகிய கிறிஸ்து என்பதை இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். மேசியாவாகிய கிறிஸ்து இவை அனைத்தையும் அறிவிப்பார் என்பதன் அடிப்படையிலே அவர்தான் நான் என்பதை இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் அறிக்கை செய்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இதை பார்த்த அவருடைய சீடர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள், இப்படி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறதே என்று.
ஆச்சரியப்படும் சீடர்களிடம் இயேசு கிறிஸ்து இவை அனைத்தும் ஆண்டவர் மேல் நான் வைத்திருக்கிற வைராக்கியத்தின் பக்தியின் வெளிப்பாடு என்பதை அவர்களுக்கு தெரிவிக்கின்றார். 34வது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பின பிதாவின் சித்தத்தை செய்வதையே தன்னுடைய போஜனமாய் முக்கியமானதாய் வைத்திருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அனுப்பின ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்து அவருக்கு பிரியமானதை முடிப்பதே நம்முடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறதா, அல்லது நாம் வேறு நோக்கங்களை வைத்திருக்கிறோமா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணித்து அவருடைய விருப்பத்தை என்றைக்கும் நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றே ஜெபித்து செயல்பட அழைக்கப்பட்டோம் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். 35வது வசனத்திலே, அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் இந்த இடத்திலே அறுப்பு என்று சொல்லுவதை ஆத்தும ஆதாயத்தை குறிக்கிறது. அந்த முழு கிராமமும் ஆண்டவராகிய கிறிஸ்துவை அறிந்து கொள்ள மெய்தேவனை பின்பற்றுவதற்கு ஆயத்தமாகின்றார்கள். இன்றைக்கும் நம்முடைய தேசத்திலே பல்வேறு விதமான எதிர்ப்புகள் பெருகியிருந்தாலும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் ஜீவ தண்ணீர் ஆகிய கிறிஸ்துவை பருக வேண்டும் என்றும் ஒரு பெரிய மக்கள் கூட்டம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்வதற்கு நமக்கு கற்றுத்தந்தாரே. நாம் அப்படியாய் ஆண்டவருடைய நற்செய்தி பணிக்காக கடந்து செல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க வேண்டும். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கின்ற நற்செய்தி பணியாளர்களை தாங்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திலிருந்தும் நற்செய்தி பணிக்கான முயற்சிகளை எடுத்து அநேகரை ஊழியர்களாக அனுப்ப அழைக்கப்பட்டோம் என்பதை மறந்து போக வேண்டாம். தொடர்ந்து பல சமாரியர்கள், அந்த ஊரில் உள்ளவர்கள் இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகரை ஏற்றுக்கொள்கின்றார்கள். 42வது வசனத்திலே அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை உலக இரட்சகர் என்று அறிவிக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டுமல்ல, அல்லது சமாரியர்களுக்கும் மட்டுமல்ல, முழுமையான உலகத்தை ரட்சிப்பதற்காக வந்தவர் என்றதை அறிக்கை செய்கின்றதை பார்க்க முடிகின்றது. உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அறிவிக்கின்ற பணியை நாம் செய்ய அழைக்கப்பட்டோம். அதன் மூலமாய் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கின்ற மேன்மையான நன்மையான ஆசீர்வாதங்களை தலைமுறையாய் நாம் பெற்று அனுபவிப்போமாக. 43ஆம் வசனத்திலிருந்து 54வது வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து கலிலேயாவுக்கு சென்று கப்பர்நகூமிலே நோயுற்றிருந்த அதிகாரியின் மகனை அவர் குணப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த அரசு அதிகாரி தூரத்திலிருந்தே இயேசு கிறிஸ்துவின் சுகத்தை பெற்ற மனிதனாக காணப்படுகின்றார். இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவிலுள்ள கானாவூருக்கு மறுபடியும் வந்தபோது இந்த ராஜாவின் மனுஷனான அதிகாரி தன்னுடைய குமாரன் வியாதியாயிருக்கிறான் என்பதை இயேசு கிறிஸ்துவிடம் எடுத்து கூறுகின்றார். இயேசு கிறிஸ்துவை துரிதப்படுத்தி என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வரவேண்டும் என்று அழைக்கின்றான். 50வது வசனத்திலே இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இயேசு கிறிஸ்துவின் சொல்லை முழுவதும் அவர் நம்பி கடந்து சென்றபடியினாலே ஒரு பெரிய அற்புதத்தை அவர் காண முடிந்தது. ஆண்டவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துகிறவராக இருக்கின்றார். இன்றைக்கு நாம் அவரை முழுமையாய் நம்புவோமானால், அவருடைய வார்த்தையை முழுமையாய் விசுவாசிப்போமானால், அது அனுப்பப்பட்ட காரியமாய் வாய்க்கும் என்ற வசனத்தின்படியாய் நிச்சயமாகவே ஆண்டவர் அற்புதங்களை செய்கின்றார். அந்த ஊழியக்காரன் நம்பி போகும்போது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று விசாரிக்கின்றான். அவர்கள் நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்று சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்து அந்த 7ஆம் மணி நேரத்திலேயே அவர் உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்னார். அதன்படியாகவே அவன் சுகமானதை கண்டு அவன் சந்தோஷப்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தி அவனும் அவன் வீட்டார் அனைவரும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நமக்கு ஆண்டவர் இன்றைக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். நாம் செய்ய வேண்டியது அவரை நம்பி விசுவாசிக்க வேண்டியது. அது மட்டுமல்ல, அற்புதங்களையும் நன்மைகளையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட நாம் முழுமையாய் குடும்பமாய் ஆண்டவராகிய கர்த்தரை என்றென்றைக்கு நம்ப வேண்டும் என்பதை மறந்து போக வேண்டாம். இந்த அதிகாரம் 2 முக்கியமான சம்பவங்களை நமக்கு கற்றுத்தருகின்றது. யாக்கோபின் கிணற்றருகே இருந்த புறஜாதியாரான சமாரியா பெண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேசியா கிறிஸ்து என்று அறிக்கையிட்டதோடு கூட தன்னுடைய முழு சமாரிய கிராமமும் கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு காரணியாய் மாறிப்போனாள். நாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்ததோடு மட்டுமல்லாதபடி இன்னும் நம்மை சார்ந்த அநேகருக்கு கிறிஸ்துவை சாட்சியாய் அடையாளமாய் பிரசங்கிப்போமாக. இரண்டாவதாக, அரசு அதிகாரியின் மகனை ஆண்டவராகிய கர்த்தர் வசனத்தை அனுப்பி வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்தினார். அந்த அரசு அதிகாரியின் தகப்பன் அவன் வீட்டார் முழுவதுமாய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள். இன்றைக்கும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையை அனுப்பி ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் குணமாக்குவாராக. நீங்கள் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசிப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.